அனைவருக்கும் வணக்கம். இப்போ களிறேறி காதல் மேவி அப்படின்ற புத்தகத்தை பத்தி வரகவி நல்லாசிரியர் முருகேசன் சார் அவர்கள் பேசுவார்கள். நன்றி.
ஓ காவிரியா நீர்வடிக்கே அம்பரமாய் அணை எடுத்தான். நீர் சத்தம் கேட்டதுமே நெல் பூத்து நிற்கும், உளி சத்தம் கேட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கேட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும். பொன்னி நதி பார்க்கணுமே நீ யாரிய சமாரி, பொழுதுக்குள்ளே நீ யாரிய சமாரி, கன்னி பெண்கள் காணணுமே நீ யாரிய சமாரி, காற்றை போலே பொட்டல் கடந்து புழுதி கடந்து தரிசு கடந்து பரிசல் கடந்து பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ளே கன்னி பெண்கள் காணணுமே. இப்படியாக நமக்கு ஒரு அறிமுகம் ஏற்கனவே கிடைத்துள்ளதை போல, இதை பார்த்த உடனே உங்களுக்கு இந்த பாட்டை கேட்ட உடனே எந்த நாடு ஞாபகத்துக்கு வருகிறது? சோழ நாடு ஞாபகத்துக்கு வரும். சோழ நாடு என்றாலே அங்கு போர்க்களம். அப்ப போர்க்களம் மட்டும் தானா? பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் என்று பரபரத்தோமே, அதையெல்லாம் மிஞ்சும் வண்ணம், பல்மடங்கு மிஞ்சும் வண்ணம் ஒரு மாபெரும் காவியமாக படைக்கப்பட்டதுதான் இந்த களிறேறி காதல் மேவி. களிறேறி கதை பேரை கேட்ட உடனே ஒரு கிரு கிரு கிருன்னு வருதா? களிறேறி காதல் மேவி எழுதியவர் ராஜலட்சுமி நாராயணசாமி. இந்த கதையை நினைக்கும் போது சாதாரணமாக என்ன தெரியும்? இந்த கதையை தலைப்பை பார்த்த உடனே நாம் என்ன யோசிப்போம்? இது எதை பற்றியதாக இருக்கும் என்று எல்லாம் நமக்கு ஒரு ஒரு முன்னோட்டமாக களிறேறி காதல் மே களிர் என்றாலே அங்கு ஒரு போர்க்களம், அமர்க்களம். காதல் என்றாலே அங்கு ஒரு பூங்காற்று. இந்த இரண்டும் ஒன்று சேருமா? ஓரிடத்தில் ஒன்றாய் நிலைக்க முடியுமா? புயலும் தென்றலும் அருகருகே இருக்க முடியுமா? புயல் இருக்கும்போது தென்றல் வராது, தென்றல் இருக்கும்போது புயல் வராது. ஆனால் இங்கு மாறி மாறி வரும், இரண்டுமே வரும். அப்படி ஒரு என்ன இது? காதல் கதையா, போரின் கதையா, அன்பின் கதையா, அன்பின் கதையா, அரசியல் கதையா, போர்த்துவ கதையா, சரித்துவ கதையா, ஆணின் கதையா, பெண்ணின் கதையா, களிரின் கதையா, இல்ல களிரின் மேல் ஏறி வரும் அந்த மேவியின் கதையா? இப்படி ஒரு ஆரம்பத்திலேயே நமக்கு ஒரு உற்சாகம் ஊட்டுகின்ற அளவிற்கு தலைப்பை தேடி பிடித்திருக்கிறார். தலைப்புக்காகவே, இந்த அட்டை படத்துக்காகவே, இந்த அட்டை படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே உங்களை அந்த கதைக்குள்ள கூட்டு போயிரும். அப்படி ஒரு சிறப்பான அட்டைப்படம், அருமையான தலைப்பு. இந்த தலைப்புக்கே அவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணுங்க. நீங்க சாகித்ய அகாடமி இது எல்லாமே இந்த தலைப்புக்கே கொடுக்கணும். ஆமா, நீங்க ஆயிரம் தலைப்புகளை எடுத்து இப்படி அடுக்கி வச்சு பாருங்க, அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின்னர் எதுவா தான் இருக்கும், களிறேறி காதல் மேவி. அப்படி சொல்லும் போதே ஒரு கிளுகிழுப்பு, ஒரு விறுவிறுப்பு, ஒரு பரபரப்பு அனைத்தும் நீங்க இருக்கும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மலை உச்சி, மழை பெய்யுது, அப்படியே இங்கிட்டும் இங்கிட்டும் சின்ன சின்ன ஓடைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நதியா மாறி ஒரு மாபெரும் ஆறாக ஓடி வருகிறது. தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாதுல்ல. முடியும், முடியும். ஒரு அணையை கட்டினால் முடியும், முடியும் அல்லவா? ஒத்த யானை மதம் பிடிச்சிருச்சு, வெறி பிடிச்சிருச்சு, மிரண்டு வந்துருச்சு, ஓடி வருது, தெருக்குள்ள வந்துருச்சு, அப்படின்னு வருது. என்ன செய்ய முடியும்? யானையை எவராலும் தடுத்து நிறுத்த முடியுமா? முடியுமா? முடியும், முடியும். அந்த அங்குசத்தை கொண்டு வந்து அது கால் கிட்ட போட்டோம் சொன்னா அது தன்னால் என்ன செஞ்சு விடும், ம் அப்படின்ட்டு அடங்கி விடும். ஆனால் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை மேல் பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறார்கள். அந்த குழந்தை அந்த குழந்தை என்ன செய்து கொண்டே வருகிறது? வளர்ந்து கொண்டே வருகிறது. அந்த பாசத்தை காலம் கடந்தாலும் அந்த பாசம் காட்டுவதை தடுத்து நிறுத்த முடியுமா? முடியுமா? முடியாது, முடியாது, முடியவே முடியாது. அதை போலத்தான் இந்த கதை புத்தகத்தை எடுத்து நீங்கள் வாசிக்க ஆரம்பித்து விட்டால் முடிக்கவே அப்படி தொடர்ந்து நாம் வாசித்துக் கொண்டே இருப்போம்.
வச்சுட்டு தூங்கிடுவான், நாளைக்கு பார்ப்பான் அப்படின்னு அந்த ரெண்டு வரி படிச்சோடனே எங்க வரைக்கும் வந்துடுது, அந்த சாப்டர் கடைசி வரைக்கும் வந்தது. உடனே அது தூண்டுகோலாகி அடுத்த சாப்டருக்கு நம்மளை கொண்டு போகுது. இப்படி ஒரு அருமையான கதையாக இந்த கதையை கொடுத்திருக்கின்றார் நமது ராஜலட்சுமி நாராயணசாமி அவர்கள். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா, சாதாரணமா பார்த்தோம்னா ஒரு சினிமாவுக்கு போனோம்னா ஒரு போர்க்கதையா இருந்தாலும் சரி, காதல் கதையா இருந்தாலும் சரி, ஒரு போரை பத்தி இருக்கும் அல்லது ஒரு காதலை பத்தி இருக்கும். ஆனால் இந்த கதையில் மூன்று காதல்கள். உம் முக்கா முக்கா நான்லாம் என்ன சொன்னாலும் என்ன செய்வேன், எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா முக்கா முக்கா மூணு தடவைன்னு கேட்பேன். இப்ப சம்சா கொடுத்தாங்கல்ல, பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு முக்கா முக்கா மூணு தடவை வேணும். இப்படி பிடித்ததை மூன்று முறை கேட்போம். அது போல இந்த காதலை மூன்று காதலை கொடுத்திருக்கிறார்கள், அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள், வாரி வாரி கொடுத்திருக்கிறார்கள். அடடாடாடா. ஆனால் காதல் என்றாலே ஒரே ரகமாக இருக்குமோ, ஒரே விதமாக இருக்குமோ, ஒன்றை போலவே மற்றொன்றும் இருக்குமோ என்றால் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அதில் மூன்று விதமான காதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று, இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவோம், கண்டதும் காதல் கேள்விப்பட்டிருப்போம், காணாமலே காதல், காதாலே கேட்டு காதல், நினைத்த காதல், பேரை கேட்டாலே காதல் அப்படிலாம் இங்கிலீஷ்ல இருக்காங்க. ஏனஸ்ட்னு ஒரு பேரை கேட்டாலே லவ் வந்துருமா. இப்படி எத்தனையோ விதமான காதல்கள் இருக்க, இவருக்கு இந்த கண்டதும் காதல் என்பதில் ஒப்புதல் இல்லை. அப்படித்தான் சொல்லணும். கண்டதும் காதலை அவர் ஏற்படுத்தவில்லை. ஆனால் கண்டதும் காதல் போல் ஒரு கதையை கூறுகின்றார். அப்படி அந்த தூரத்திலிருந்து பார்க்கும்போதே இந்த இந்த அம்மா யானையைத்தான் பார்க்குது. யானை மேல நடு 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 நடுன்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவ்வளவு லாங் ஷாட். அப்ப ஃபேஸ் தெரியாது, முகம் தெரியாது, ஆள் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏதோ யானை, யானைனாலே ஒரு கம்பீரம், அது மேல ஒரு கம்பீரம் உட்கார்ந்துருக்கு. இப்படி சாதாரணமா லாங் ஷாட்ல தான் பார்க்கிறாரு. அவர் அங்கிருந்து பார்க்காரு, மானு துள்ளி துள்ளி ஓடி வர்ற மாதிரி அங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நமக்கு வந்து இந்த பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த பெண்களை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆழம் அது ஆழம் இல்லை, கடல் ஆறும் அதுவும் ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் இது ஐயா அந்த பொம்பளை மனசுதாயா அடி அம்மாடி அப்படின்னு சொல்லி இந்த பெண்களின் மனதை நம்மால் என்ன செய்ய முடியாது, ஆழத்தை அறியவே முடியாது என்றுதான் நாம் கூறியிருப்போம். ஆனால் அந்த பெண்களின் மனது எப்படி இருந்து எப்படி மாறுகிறது என்பதை அப்படியே உண்மையிலேயே இது எந்த ஆண்களுக்கும் இதுவரை அறிந்திருக்கவே முடியாது. அப்படி ஒரு நிகழ்வை அங்கு எடுத்து காட்டுகிறார்.
அந்த குழந்தை பருவத்தில் எப்போது பார்த்தாலும் துள்ளி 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 குதித்து கொத்து கொத்து கொடு, என்னம்மா வயசு வந்த பருவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி அந்த கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. மணவாளினின்னு அந்த கதாநாயகியை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அருமையா வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க. ஏங்க, சினிமா எடுக்கிறதுக்கு பொன்னியின் கதையை பத்தி எடுக்கிறதுக்காக பலர் பல விதமா தேடி ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்து தோல்வி தோல்வின்னு சொல்லி வந்து கடைசியில இரண்டு பார்ட்டாக எடுத்து ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் மிஞ்சி விடமும் இந்த கதை. வேற ஒன்றும் இல்லை. அந்த கதாநாயகி வந்து அந்த குழந்தை பருவத்திற்கும் குமரி பருவத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பருவத்தை காட்டுகிறார். எப்படி இருக்கு பாருங்க, குழந்தை பருவத்திற்கும் குமரி பருவத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பருவம். இப்ப இப்ப பழங்கள்னு எடுத்துக்கிட்டா கூட சொல்லுவோம், என்ன அப்படின்னா காயாவும் இருக்கக்கூடாது, பழமாவும் இருக்கக்கூடாது, என்றுக்கும் இடைப்பட்ட அதுதான் ருசியின் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதே மாதிரி காலத்தை எடுத்துக்கிட்டா காலையாகவும் இருக்கக்கூடாது, மாலையாகவும் இருக்கக்கூடாது, இரவு பொழுதாகவும் அந்தி பொழுது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த குழந்தை பருவத்திற்கும் குமரி பருவத்திற்கும் இடையில் ஒரு பருவத்தை அருமையாக காட்டுகின்றார். அந்த பாப்பா என்ன பண்ணுது, இதை மாதிரி தான் தேன் கூட பார்த்துருச்சியா? தேன் கூட பார்த்தா நீங்கெல்லாம் என்ன செய்வீங்க? ஓடுறா சக்கா ஓடுறா சக்கான்னு ஓடுவோமா? ஆ, கல்லை கொண்டு. இப்படித்தான் அந்த குழந்தை பருவங்கிறது பாருங்க. அதுதான் வேற ஒண்ணும் இல்லை, அருமையா காமிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே இதை படிச்ச மாதிரில வருது அப்படி. ஆனா தூரத்துல அந்த களிரும் களிர் மேல் நடு நடுவென்ற ஒரு வாட்ட சட்டமான இவ்வளவுதான், சாதாரணமா, இதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்படித்தான் முதல் காட்சி. ஆனா அவர் அங்கிருந்து யோசிச்சு பார்க்கிறாரு, என்ன அருமையா இப்படி ஒரு குழந்தை மாதிரி ஒரு பொண்ணு, அப்படித்தான் அவரும் யோசிச்சு பார்க்கிறாரு. ஆக அந்த அவருக்கு அங்கிருந்து பார்க்கும்போது இந்த பொண்ணு லாங் ஷாட்ல தான் தெரியுது, யாருமே முகத்தை பார்க்கல. இப்படி ஒரு அறிமுகத்தை கொடுத்து ஒரு காதல் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை வரையறைப்படுத்துகிறார். அவருக்கு ஏற்றாற் போல ஒரு புதுவிதமான டெக்னிக்ல இதுல கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு காதல் காமிக்கிறாங்க. அவசரப்பட்டார், கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்பட்டு குழந்தை உருவாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. அப்ப அப்ப என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், உலகமெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். அப்ப அந்த காதல் கல்யாணத்தை நோக்கி சீக்கிரம் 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 கல்யாணம் அப்படிங்கிற அந்த ஒரு பரபரப்பை அந்த கதையில கொண்டு வராங்க. இந்த மூன்றாவது காதல் இருக்கே, போங்கங்க, அதெல்லாம் அனுபவிக்க கொடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் அந்த கதையில படிச்சா தாங்க இப்படி ஒரு காதல் இருக்கிறதா, அடடாடாடாடா. எங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு படத்துல கூட காமிச்சிருப்பாங்க, எந்நேரமும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குதுங்க, எந்நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குதுங்க. பிறகு இப்ப பத்து குட்டி போட்டு பதினோராவது குட்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆஹ் விஷயம் புரியுதா? ஆக இப்படியாக மூன்றாவது ஒரு காதல் இருக்கிறது, ரசிக்கக்கூடிய காதல். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்காமல் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்படி ஒரு காதலை நீங்க இங்க படிச்சாதாங்க தெரியும். உங்களுக்கு ஒரு அனுபவபூர்வமாக உணர்வு வேண்டும். இப்படியெல்லாம் காதல் உள்ளதா, இதை நீங்க ரசித்து செய்யலாம். உங்க வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். இனிமே வீட்டுக்கு வீடு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமா, என்ன சொல்றாங்க உலகமே, என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, காதல் என்றால் ஊடல், ஊடல் என்றால் காதல். இதுதான் வாழ்க்கை. காதலும் ஊடலும் கலந்ததுதான். ஆனால் எது அதிகமாக இருக்க வேண்டும்? ஊடல் குறைவாக இருக்க வேண்டும், காதல் அதிகமாக இருக்க வேண்டும். இப்படி மிக அருமையாக மூன்று காதல்களை இங்கு வெளிப்படுத்தியுள்ளார். இன்னும் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம சொன்னோம், என்னடா இவர் களிரேறி களிரேறின்னு சொல்லி ஒரு போர்க்களத்து கதையை கூறுவது போல ஆரம்பித்தாரே, காதல் கதையை கொண்டு போய் கொண்டிருக்கிறாரே, அப்படி என்றால் விறுவிறுப்பு என்னவாகும் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க பாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க, காதல் பண்ணுவது எளிது. ஆனா அந்த பெண்ணை நம் வசம் ஆக்குவதற்காக அந்த பெண்ணின் பெற்றோரை போய் நம்ம அணுகிறோம் பாருங்க, யாத்தி போர்க்களம் தோத்து போயிரும். இந்த பொண்ணு ஆ எங்க அம்மாவை தான் கேட்கணும், அவங்க அம்மாட்ட போய் கேட்டோம், ஆ என் வீட்டுக்காரர்கிட்ட தான் கேட்கணும், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டோம்னா என் பாப்பாவை தான் கேட்கணும். அட பாவியா, சுத்தி சுத்தி வந்த இடத்துக்கே வர வேண்டியிருக்கடா. ஆக அதுவே ஒரு போர் போல அப்படி ஒரு காட்சியை நகர்த்தி கொண்டு போகிறார். ஏன்னா மூணு இடம் இருக்கு, மூணு காதலுக்கும் பெற்றோர் சம்மதம் வேணும். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பெண்களை என்ன உங்களுக்கெல்லாம் வர்ணிக்க தெரியுமா? போங்கங்க, அங்க கத்துக்கிடணுங்க. காற்றை போன்றவள், காற்றை போன்றவள். ஏங்க அப்படி அப்படியே அதெல்லாம் போங்க. காற்றை போன்றவள், கனமில்லாத கனமே இல்லாத சிற்றுடல். ஃபிஃப்டி கேஜின்னு கூட அங்க சொல்லலை, கனமே இல்லாத சிற்றுடல், இறகை போன்ற மெல்லிய உடல். அந்த பெண்களை எப்படி அவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்காங்க பாருங்க. நம்ம எப்படி எல்லாம் சொல்லிட்டு தரோமா, எத்தா குந்தாணி அப்படின்றோம். உடனே பிடிச்சி அன்னைக்குல இருந்து மூணு மாசத்துக்கு சண்டை, சோறு கிடையாது, தெருவில் பிச்சைக்காரன் கூட தோத்து போயிடுவான் போல இருக்கு, அப்படி தெரிய வேண்டியிருக்கு. ஆனா இந்த ஒரு வசனத்தை சொல்லிட்டீங்கன்னா தினந்தோறும் தீபாவளி, தினந்தோறும் பிரியாணி.
ஆமா, சாப்பாடு டைம் வந்துருச்சு. அப்படி இன்னும் சொன்னா அவர் அவர் சொல்றாரு பாருங்க, அந்த காதலன் காதலியை சொல்றான் பாருங்க, தாயே தேவி என் செல்லமே, கையெடுத்து கும்பிடுறேன். எவ்வளவு இறங்கணுமோ அவ்வளவு இறங்குறாங்க. காதல்னா எதுக்கும் தயாரா இருக்கணும். ஏ உன் கால் என் மேல பட்டுச்சு, என்னைய மிதிச்சுட்டான், உன் பொண்ணை நீயே கூட்டு போயிடுறியா, உன் பொண்ணு என்ன ஒரு கால் என் மேல படலாமா, இப்படி எல்லாமா இருக்காங்க ஆளுங்க. ஆனா இவங்க எப்படி எல்லாம் இன்னும் ஒரு ஐயோ ஐயோ இங்க பார்க்கணுங்க. அந்த போருக்கு போயிட்டு வாராரு காதலன், எங்க போயிட்டு வராரு? போருக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்துகிட்டு இருக்காரு, ஒரு பத்தா ஒரு பத்து நூ நூறு மைல் தாண்டி வந்துகிட்டு இருக்காரு. இங்க காதலி அம்மா போர் முடிஞ்சிச்சா வருவாரா வந்துருவாரான்னு அந்த அதான் சொன்னாங்க. அந்த ராமாயணத்துல கூட அங்க இருந்து அவர் ஜெயிச்சு வர்றாருன்னு தெரியறதுக்குள்ள செத்து போயிடுவானாம். யாரு? லட்சுமணன் சுத்திக்கிட்டே இருப்பான் இதுல விழுகிறதுக்காக. ஆக ரொம்ப இவர் அனுமன் வந்து முன்னாடியே போய் நிறுத்து அப்படின்னு சொல்லி நிறுத்துவாராம். அந்த மாதிரி இந்த காதலை காதலி படும் வேதனையை தடுத்து நிறுத்துவதற்காக எப்படியெல்லாம் நீங்க வீட்டுக்கு போக முன்னாடி செய்யணுங்கிறத சொல்லியிருக்காங்க. வித்த முத ஒரு பொருள் வருது வீட்டுக்கு, டங்க் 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 கதவை திறக்காங்க. அம்மா உங்களுக்கு ஒரு பார்சல் வந்துருக்கு. சரின்னு கொண்டு இவ்வளோ தர, கருணாகர தொண்டைமான் உங்கள் காதல் இணைமான் அப்படின்னு போட்டு வருது. சரின்னு வைக்காங்க. அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அடுத்து ஒரு பார்சல். இப்படி பார்சல் மேல பார்சல் வந்து வந்து வீடு என்ன செஞ்சிருச்சு, நிறைஞ்சிருச்சு. பிறகு அவங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து, ஏம்மா உன் வீட்டுக்காரர் அலப்பறை எங்களால் தாங்க முடியல, இந்த ஊர்ல நாலஞ்சு வீடை நான் வாடகைக்கு எடுத்து வச்சுக்கிறேன், பார்சல்லாம் அங்கங்க சேர்த்து வைப்போம், நம்ம நடக்க கூட என்ன செய்ய முடியல, பாதை இல்லைங்கிற அளவுக்கு உன் வீட்டுக்காரருக்கு என்ன செய்ய முடியல, அன்பு எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதே நேரத்துல காதல் என்றால் நமக்கெல்லாம் என்னன்னு இன்னும் சரியா புரியல, சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆணின் காதல் வேறு, பெண்ணின் காதல் வேறு. இந்த பெண்ணின் காதல் என்னன்னு அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. அதான் பெண்ணின் மனதை நம்ம வெளிச்சம் போட்டு காமிக்கிற மாதிரி. ஆக்ரோஷம் அப்படிங்கிற வார்த்தைய அப்படித்தான் பயப்பட வேண்டியிருக்கு. உண்மையிலே பெண்களின் காதலை எண்ணி நாமெல்லாம் பயந்து தெரிய வேண்டும். நம்ம சாதாரணமா நினைப்போம், நம்ம வீட்டமா தானே, நம்ம காதலி தானே அப்படின்னு நினைப்போம், சாதாரணமா நினைப்போம். ஆனா அவங்க நினைச்சிட்டாங்கன்னா ஆக்ரோஷமா நினைப்பாங்க. அதுதான் இந்த ஊழலுக்கு காரணமே. அதுதான். அவங்க அளவுக்கு ஈடு கொடுக்கறதுக்கு எந்த ஆணாலும் முடியாது. ஏன்னா அவன் மனசு தெரிய மாட்டேங்கல.